சுத்து சுத்து கண்டாக்குது.
கடையில் நடனம் ஆடும் என் தாயாரை வாழ்த்துங்கள்.
கிறிஸ்துமஸ் வாழ்த்துக்கள், கிறிஸ்துமஸ் வாழ்த்துக்கள், கிறிஸ்துமஸ் வாழ்த்துக்கள்.
புழுவடி புழு புழு கிழவிக்கு. யாருக்காவது ஒரு கஷ்டத்துல நீங்க போய் ஒரு ஒரு வாக்கொண்டு கொடுக்குறீங்களல்ல, என்ன ஒரு ப்ரொமிஸ் ஒன்று பண்றீங்களே, நான் இதை செய்வேன் கவலைப்படான்னு சொல்லி அவன் அந்த மனசை நீங்க ஆற்றி தேற்றுறீங்களல்ல, அதை நீங்கள் செய்யாமல் விட்டா அதை யோசிச்சு பாருங்க எவ்வளவு அந்த ஒரு வலி வலிக்கும்.
ம் ம் ஓ,
உங்கள்கிட்ட நான் வந்து கேட்டேனா? அப்படி இல்லையே, இல்லை, அப்படி யாருமே அப்படி கேட்கல. நீங்களா வழிய போய், நீங்களா சும்மா சும்மா ஒரு ஆள் இருக்கும்போது நீங்களா வழிய போய் இதை செய்வேன் அதை செய்வேன் சொல்லி போட்டு கடைசியா வந்து நீங்கள் ஏதோ அதை பற்றி இதே இல்லை, நான் இங்க வந்ததுக்குரிய இதே இல்லையன்ற மாதிரி நீங்கள் அது புரியுதா? நான் இதுல கணக்கா கதைக்கிற மாதிரி இருக்கு. அப்ப இதை யாருமே அப்படி செய்யக்கூடாது. என்னம்மா, இது யாருமே அப்படி செய்யக்கூடாது.
அதான் நான்.
அனைத்து உறவுகளுக்கும் வணக்கம்.
வணக்கம்.
நீங்க அனைவருமே ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருப்பீங்க நம்புறோம். அதே போல நாங்கள் எப்படி இருக்கிறோம் அம்மா?
ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கிறோம்.
ரொம்ப சந்தோஷமா இருக்கிறோம். இன்றைக்கு பாத்தீங்கன்னா இன்றைக்கு எந்த
கண்ணா, எல்லாருக்கும் வணக்கம்.
திருப்பியும் வணக்கம்.
எல்லாருக்கும் புது வருட நத்தார் பண்டிகை வாழ்த்துக்கள். நாங்களும் ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கிறோம். அதே போல நீங்களும் ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருங்கோ, பாதுகாப்பாக இருங்கோ.
ஓகே சரி, ஓகே. அப்ப யா ஓகே சரி.
என்ன சொல்லுங்க.
அப்ப அதே மாதிரி அம்மா சொன்ன மாதிரி ஓகே, அம்மான்ற வாழ்த்துக்கள். ஓகே. அப்ப இன்றைக்கு வந்து பாத்தீங்கன்னா எந்த காணொலி வந்து பாத்தீங்கன்னா ஒரு 5 மாசத்துக்கு முன்னம் நான் சொல்லியிருந்தேன் நாங்களே நம்ம, அதாவது நாங்கள் வந்து ஒரு கடை ஒன்று கட்டி கொண்டிருக்கிறோம்.
ஓ ஓ,
அந்த கடையை பற்றி தான் இன்றைக்கு விளக்கமாக நாங்கள் உங்களுக்கு சொல்ல போறோம். அப்ப காணொலிக்கு போறதுக்கு முதல் மறக்காமல் காணொலி இப்பதான் முதல் முதலா நீங்க பாக்குறாங்களா இருந்தா மறக்காம என்ன செய்யணுமா?
சர்ப்ரைஸ் பண்ணுங்க,
மற்றது மற்றது இன்னொன்று லைக் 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 பண்ணுங்க.
கமெண்ட்ஸ் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க.
என்ன சரி. அப்ப அம்மா சொன்ன மாதிரி எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணி எங்கண்ட காணொலியை பாருங்க. அது எங்களுக்கு பெரிய ஒரு ஊக்கமா இருக்கு. வேணம்மா, சந்தோஷமா இருக்கு.
ஊக்கமாக இருக்கும், சந்தோஷமாவும் இருக்கும்.
உங்களுக்கு சப்ஸ்கிரைப் கூடும் ஒவ்வொரு நாளும் 1 2 10 15 கூடும் போது பெரிய சந்தோஷமா இருக்கு நம்ம எங்களுக்கு.
ஓ ஓ
சரி ஓகே. அப்ப இன்றைக்கு நாங்கள் கட்டுற கடையை உங்களுக்கு வடிவா காட்ட போறோம். இந்த கடை எங்க இருக்குது, கடை எந்த அளவு கடை, எப்படியான கடை, கட்டி முடிஞ்சுதா என்ன, எப்படி எந்த ரோட்ல இருக்குன்னு சொல்லி விளக்கமா உங்களுக்கு காட்ட போறோம்.
ஓ ஓ ஓ ஓ, அதான். ஓ
பின்னால பாத்தீங்கன்னா டிராக்டர்கள் வாகனங்கள் போகுதுதான். அப்ப உங்களுக்கு விளங்கி இருக்கும் ஒரு மெயின் ரோட்டோட தான் கடை இருக்குன்னு. இந்த சத்தம் உங்களுக்கு கேட்டிருக்குமோ தெரியாது, வாகன சத்தங்கள்ல நான் கதைக்கிற கேட்டிருக்குமோ தெரியாது.
ஓ ஓ
அப்ப இந்த கடையை நான் காட்டுறதுக்கு முதல் கொஞ்சம் நாங்க கதைக்க வேணும்.
ஓ
என்னன்னு பாத்தீங்கன்னா, என்னன்னு சொல்லி பாத்தீங்கன்னா, நான் சுவிஸ்ல இருந்து ரிஜெக்ட் பண்ணி வரையக்க எனக்கு பலதரப்பட்ட யோசனைகள் இருந்தது. எப்படி என்றா அங்க நான் இங்க வாரதுக்கண்டு முடிவெடுக்க இருக்கும்போது என் ஃப்ரெண்ட்ஸ் ஆக்கள் வந்து எனக்கு அங்க போய் என்ன செய்ய போற, எப்படி உண்ட வாழ்க்கையை வந்து அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போக போறேன்னு சொல்லி அது சொல்லவே முடியாது. அவ்வளவு கேள்விகள். அந்த கேள்வி கேட்கும் போது ஒரு கட்டத்துல அந்த பயமண்டா வந்து அது உண்மைதான்.
ஓ
அவன் சொல்றது என்னண்டா, ஒன்று உடல் ரீதியாக ஓகே, அது ஒரு பாதி பேர் கை கால் பிரச்சனை இருக்கிறதால ஒரு ஒரு வலுவான வேலை என்ன, இப்போ ஒரு மேசன் வேலையோ இல்லாட்டிக்கு ஒரு பெயிண்ட் வேலையோ செய்யறதுக்கான உடல்நிலை எனக்கு கொஞ்சம் ஒரு ஒரு கஷ்டமா இருக்கும், வலியா இருக்கும். அப்ப நானும் ஓகே என்ன செய்யலாம் என்ன செய்யலாம் அப்படி இப்படின்ட்டு ஒரே யோசனை எனக்கு. அப்பைக்கு தான் அம்மா சொன்னா, இதை வந்து அம்மா அந்த யோசனை இந்த கடை. அதுக்கு பிறகுதான் நாங்களும் அதை யோசிச்சு போட்டு யா ஓகே இது நல்லதுதானே அப்போ யோசிச்சோம். ஆனால் அதுக்கு என்னென்னா பெரிய அளவில் முதல் தேவைப்பட்டதால தான் எங்களுக்கு ஒரு ஒரு யோசனையா இருந்தது. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த கடை வந்து முழுக்க முழுக்க அம்மா அந்த யோசனை தான். அப்போ அம்மா சொன்னா ஒரு பலசர கடை மாதிரி போடுவோம். ஏண்டா இந்த கடை நாங்கள் வச்சிருக்கிற இடம் பார்த்தீங்கன்னா நிலாவரை நிரஞ்சினி வீட்டுக்கு பக்கத்துல என்ன கூப்பிடு தூரம். இப்ப இங்க இருந்து ஒரு நாங்கள் இப்ப கடையடியில நிக்கிறோம், கடைக்கு முன்னுக்கு தான் நிக்கிறோம், இன்னும் கடையை காட்டையில காட்ட போறோம்.
ஓ
இப்ப நாங்க நிக்கிற இடத்துல இருந்து நிரஞ்சினி வீட்டை இங்க இருந்து கூப்பிடலாம், இங்க இருந்து பார்க்கலாம்.
அது எங்க நிரஞ்சனி வீடு, எங்கட வீடு.
அதுதான் அதுதான் சரி, எங்கண்ட வீடு என்ன. அப்ப எங்கண்ட வீட்டை நாங்கள் இங்க இருந்து கொண்டு பார்க்கலாம், கூப்பிடலாம். இங்க இருந்து நிரஞ்சனி டீயை கொண்டு வா, நிரஞ்சனி இங்க பானையும் பருப்பையும் கொண்டு வா என்று சொல்லி கதைக்கலாம்.
அதான் அதான் அதான்
பக்கத்துல இருக்கிறதால இப்ப எங்களுக்கு அமைவிடம் வந்து நல்லா வந்துச்சு.
எவ்வளவு ஒரு சந்தோஷமா இருக்கு.
அதோட வந்து மெயின் ரோட்டு என்ன, அதாவது நிலாவர சந்தியிலிருந்து இங்கால தான் பாத்தீங்கன்னா இங்கால தான் நிலாவர சந்தி இருக்குது.
ஓ
நிலாவர சந்தியிலிருந்து கிட்டத்தட்ட ஒரு 300 மீட்டர் அப்படியே வந்தோம்டா எங்கண்ட இந்த கடை இருக்குது. அப்படியே இங்கால தள்ளி போனா அங்க பாருங்க, அதுல ஒரு போட் ஒன்று இருக்கு. அந்த போட் இருக்கா கொஞ்சம் சூம் பண்ணி காட்டுங்க இருக்கா அந்த போட். அந்த போட்டுக்கும் முன்னுக்கும் தான் நிறைஞ்ச இந்த வீடு இருக்குது. அதாவது எங்கண்ட வீடு இருக்குது.
ரஞ்சன வீடு இல்ல, எங்கட வீடு.
இங்க இருந்து கொண்டு அதுல நாங்கள் கதைக்கலாம். அப்ப பாத்தீங்களா இதுதான் எங்கண்ட கடை என்ற அமைவிடம் என்ன.
ஓ
அப்ப அதுதான் இப்ப நான் ஏன் நான் இதுகளை நான் உங்களுக்கு எல்லாமே நான் வந்து ஒரு இதா சொல்றேன்னு பாத்தீங்களா, என்னுடைய சப்ஸ்கிரைபர் என்ன, என்னுடைய சொந்தங்கள் பாத்தீங்கன்னா என்னுடைய சப்ஸ்கிரைபர்ஸ் தான்.
ஓ
அப்ப இவங்களுக்கு நான் வந்து உங்களுக்கு நான் எல்லாமே என்ன, எனக்கு ஏதாவது நல்லது நடந்தாலும் சொல்லுவேன், கெட்டது நடந்தாலும் சொல்லுவேன், சந்தோஷமான விஷயமும் சொல்லுவேன், துக்கமான விஷயம் எல்லாமே அக்குவர் ஆணிவரா சொல்லி கொண்டிருப்பேன்.
ஓ
அப்ப அதே மாதிரி இந்த ஒரு சந்தோஷமான செய்தியை என்னுடைய சப்ஸ்கிரைபருக்கு நாங்கள் இதை பகிர வேணும்னு ஆசைப்பட்டாங்க. ஏண்டா கனவே நான் ஆரம்பத்தில் நாங்கள் போட்ட காணொலிக்கு பிறகு என்னோட கதைக்கிறார்கள் எல்லாருமே, இப்ப நிரஞ்சனிய சுகம் நலம் விசாரிக்கிறார்கள் எல்லாருமே என்னோட கேப்பினம், கடை அளவில் என்ன மாதிரி போகுது, கடை கட்டிட்டீங்களோ, இப்ப கடை நடத்துறீங்களோ எல்லாம் கேட்பீங்க. அப்ப எல்லாருக்கும் சேர்த்து தான் இந்த காணொலி. இந்த கடை வந்து பாத்தீங்கன்னா ஓரளவு கட்டி முடிஞ்சுது.
ம் ஓ
ஆனாலும் இன்னும் ஒரு ஒரு 30-40% வேலை இருக்கு. சில சில இன்டீரியல் வேலைகள்லாம் இருக்குது. அப்ப இதுகளை உங்களுக்கு நான் இன்றைக்கு வடிவா உங்களுக்கு காட்ட போறேன். பாத்தீங்கன்னா இந்த கடை நாங்கள் வந்து கிட்டத்தட்ட 5 மாசத்துக்கு முன்னமே நாங்கள் கட்ட வழிகட்டுட்டோம்.
ஆ.
ஆனா சில பல காரணங்களால இதை நாங்கள் உங்களுக்கு காட்ட முடியலை. ஏனெண்டா ஒன்று பார்த்தீங்கன்னா ஒன்று கட்டி அரைவாசியில இருந்தது, ஒன்று என்ன பொருளாதார பிரச்சனை, மற்றது பார்த்தீங்கன்னா விசின்ற பிரச்சனை. ஏனெண்டா விசின்ற பிரச்சனை இல்லை, எங்களுக்கு அப்ரூவல் தாரதுக்குரிய கொஞ்சம் கால அளவு வந்து கொஞ்சம் தாமதிச்சதால இப்ப சரியில்லை தானே, அப்ப அவன் இதை மீறக்கூடாதுன்றதுக்காக அப்ப இதை நாங்கள் உங்களுக்கு காட்டையில.
தாமதிச்சு.
மற்றது இன்னொன்று முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்ப கொஞ்சம் முன்னாலும் இதை காட்டியிருக்கலாம், ஆனாலும் இந்த சில விசமிகள் இருக்குது எல்லாமே அவைகள் வந்து எப்படி நினைப்பினோம்டா, இவன் கடை கட்டுறதுக்கு முன்னமே கடையை காட்டி காசு பறிக்க போறான், வெளிநாட்டுல இருக்கிற ஆட்கள்கிட்ட சிம்பத்தியை கிரியேட் பண்ணி காசு கொடுக்க போறான்ன்றதுக்காக அப்படியும் சில பேர் நினைப்பினோம். என்ன அதுக்காக நான் நினைச்சேன், இல்லை கடையை கட்டி முடிச்சா பிறகு என்ன இதை காட்டும், எல்லாமே எங்கள்கிட்ட சொந்த காசு தானே, அப்ப என்ன விலங்கும் தானே, என்ன ஏனண்டா 4 பேர் வந்து 4 விதமா கதைக்கும் போது அது மனசுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கும் என்ன.
ஆ. அதான் அதான்.
அப்ப அதுக்காக ஓகே கடையை கட்டி முடிச்சா பிறகு காட்டுவோம்ன்ற ஒரு காரணம் தான் நாங்கள் இந்த நாளும் வீடியோ இவ்வளோ நாளும் வீடியோ காட்டாததுக்கான காரணம் என்னம்மா.
ஓ.
அப்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு எங்களுக்கு. நினைச்சு கூட பார்க்கல கடை வந்து இவ்வளவு ஒரு வடிவா வருமண்டு நாங்க நினைச்சு கூட பார்க்கல. என்ன ஆகா ஓஹோண்டு அவ்வளவு பெரிய கடையண்டு இல்லை, எங்கண்ட வசதிக்கு ஏற்ற மாதிரி, ஏன்னா எங்கண்ட வசதிக்கு ஏற்ற மாதிரி ஒரு அளவான கடையை நாங்க கட்டியிருக்கிறோம்.
அதானே அதான்.
இந்த கடை பார்த்தீங்கன்னா அதாவது ஒரு பலசரக்கு கடை தான், ஆனாலும் இதுல வந்து ஒரு சின்ன ஒரு ஃபுட் சிட்டின்ற ஒரு மாடல் இருக்குதான், ஆனாலும் ஃபுட் சிட்டி கிடையாது, வடிவேல் மாதிரி இருக்கு ஆனா இல்ல, அதுன்ற மாதிரி இது ஃபுட் சிட்டி மாடல் இல்ல, ஆனா ஃபுட் சிட்டி மாடல் மாதிரி தான்.
அது இல்ல, அதான் அதான். அதான்.
அந்த மாதிரி தான் இருக்கிற எங்கண்ட இதை வச்சுக்கொண்டு, இருக்கிற எங்கண்ட வருவாயை வச்சுக்கொண்டு எங்களால் முடிஞ்ச அளவுக்கு நாங்கள் இதை செய்ய போறோம்.
அதான் அதான்.
எங்களுக்கு ஓகே, என்ன எங்களுக்கு திருப்தி 100 வீதம் இல்லை, எங்களுக்கு 1000 வீதம் திருப்தி.
அதான் அதான்.
அதோட பார்த்தீங்கன்னா நாங்கள் இந்த இடம் வந்து என்னம்மா கூடுதலா வந்து தோட்டங்கள் செய்கிறார்கள், அப்படியான இந்த பிரதேசங்கள் எல்லாருக்கும் தெரியும்.
ஓ. அதான் அதான். ம்.
நிலாவரை புன்னால கட்டுவான் ஈவினை பக்கம் எல்லாமே எல்லாமே தோட்ட தொழில் சார்ந்த நிலங்களும் இதுகளும் தான்.
அதான்
அப்ப இந்த பிரதேசத்துக்கு என்ன தேவை, இந்த பிரதேச மக்களுக்கு என்ன வேணும், எப்படியான ஒரு கடை வேணும், அவர்களுக்கு என்ன பொருட்கள் தேவைப்படுதுன்றதை இந்த 5 மாசமும் நான் எல்லா இடமும் போய் விசாரிச்சு என்ன அவர்களுடைய தேவைகள் என்ன.
ஏத்தம். ம். ம்.
இப்போ இந்த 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 இடத்துக்கு பக்கத்துல 15 வீட்டு திட்டம் இருக்கு, அங்கால 55 வீட்டு திட்டம் இருக்கு, என்ன 55 குடும்பம் இருக்குது, இதுல 15 குடும்பம் இருக்குது.
அதான். ம்.
இந்த ஏரியாவை சுற்றியே கிட்டத்தட்ட ஒரு 50 குடும்பங்கள் கிட்ட இருக்கு. அப்ப இந்த குடும்பங்களுக்கு என்ன தேவைப்படுது, அன்றாடம் என்ன தேவைப்படுது,
அதான்.
இப்ப பாத்தீங்கன்னா இப்ப நாளாந்த இப்ப சமைக்கிறதுக்கு அரிசிமா இதுகளை வாங்குறதுக்கு பக்கத்துல ஏதாவது கடைகள் இருக்கா?
ம்.
அப்படி கடைகள் இருந்தாலும் அந்த கடைகள்ல வந்து எப்படியான தரங்கள், நான் அதுகளை நாங்கள் இதுல கதைக்கக்கூடாது, இந்த விலைகள் அதெல்லாம் பார்த்து ஓகே அப்ப மக்களுக்கு என்ன தேவைப்படுதுன்னு யோசிச்சு தான் இந்த கடையை நாங்கள் இதுல பலசரக்கு கடை என்று பிக்ஸ் பண்ணினாங்க.
அதான் ஓ.
ஏற்கனவே வேறு ஐடியா தான் இருந்தது. ஏனெண்டா நாங்கள் முதல் வச்சிருந்த ஐடியா, ஆரம்பத்துல வச்சிருந்த ஐடியா வந்து இப்ப நிரஞ்சினி வந்து இதுல படிப்பிக்குது கிட்டத்தட்ட ஒரு 80ல இருந்து 100 பிள்ளைகள் வரையினம். இப்ப அந்த பிள்ளைகளுக்கு தேவையான கொப்பிகள், பேனைகள், அதாவது ஒரு ஒரு ஃபேன்சி கடை மாதிரி என்ன அப்படித்தானே சொல்றது என்ன, அதாவது போட்டோ அதை நினைச்சு தான் போட்டோ காப்பி மிஷினும் நான் எடுத்தேன்.
ம்.
நான் என்ன பிள்ளைகளுக்கு தேவையான முழு கொப்பிகள், புத்தகங்கள், பேக்குகள், பென்சில்கள், பேனாக்கள்னு சொல்லி ஃபேன்சி முழு ஐட்டங்களும் வச்சு அப்படி செய்யற மாதிரி தான் எங்களோட பிளான் இருந்த முதல். என்னம்மா அதுக்கு பிறகுதான் யோசிச்சு போட்டு சரி அதையும் வைப்போம், இந்த மக்களுக்கு எது கூடுதலா தேவைப்படும்.
ஓ. ம்.
ஏன்னா கூடுதலா இப்ப நிரஞ்சனிட்ட வார பேரண்ட்ஸ் ஆக்கள்கிட்டே நாங்க கேட்டு நாங்களே என்ன உங்களுக்கு என்ன இந்த பிரதேசத்துக்கு என்ன தேவைப்படுதுன்னு நினைக்கிறீங்க, உங்களுக்கு என்ன தேவைப்படுதுன்னு சொல்லி கிட்டத்தட்ட ஒரு 40-50 பேர்கிட்ட கேட்டதுல அவர்கள் சொன்ன விஷயம் வந்து எங்களுக்கு நீங்கள் இந்த எங்களுக்கு பலசரக்கு கடைகள் இதுகளை போட்டா எங்களுக்கு நல்ல, ஏன்னா நாங்கள் வாங்குறதுக்கு தூர இடங்களுக்கு போக வேண்டியிருக்கு, கொஞ்சம் விலைகளும் கூடவா இருக்கு அப்படி இப்படி.
ஓ ஓ.
இப்போ இந்த மைண்ட்ல என்ன ஓடிச்சுன்னா மக்களுக்கு விலை குறைச்சு கொடுக்கணும், தரமா கொடுக்கணும், அவர்களுக்கு கஷ்டம் இல்லாம இருக்கணுமே. ஒரு பொருளை வாங்குறதுக்கு தூரத்துக்கு போகக்கூடாது, பணம் ஆகலும் விரயமாகக்கூடாதுன்றதுக்காக எங்களுக்கு எங்களோட சொந்த காணி, சொந்த கட்டடம், வேலைக்கு ஆட்களை போட போறதும் கிடையாது, நாங்கள்லாம் நிக்க போறோம்.
அதான்.
எனக்கு ஒரு பொருள்ல மற்ற அப்படி சொல்லக்கூடாது, அப்படி நான் இதுல இப்படி கதைக்கலாமோ தெரியாது. எனக்கு ஒரு பொருள்ல 10 ரூபா லாபம் வருதுண்டா எனக்கு அந்த 10 ரூபா வேண்டாம், எனக்கு 5 ரூபா லாபம் வந்தாலும் எனக்கு போக வேண்டாம், 5 ரூபா அது லாபம் தான் எனக்கு.
ஓ.
ஏன்னா நான் அப்படி 10 ரூபா லாபம் வார இடத்துல நான் 5 ரூபா எனக்கு லாபம் இருந்ததுண்டா 10 பேர் வாங்க வேண்டிய பொருளை 100 பேர் என்கிட்ட வாங்க வேணும்.
அதான்.
அப்ப என்கிட்ட லாபம் இன்னும் கூட வேறு. அப்ப அந்த மென்டாலிட்டி தான் எனக்கு இருக்குது. இந்த மக்களுக்கு தரமா கொடுக்கணும், விலையை குறைச்சு கொடுக்கணும், அதுதான் என்னுடைய மைண்ட்ல.
ம்.
அது அந்த நேரத்துல இருந்து இப்ப வரைக்கும் அதுதான் எங்களுக்கு இருக்குது. சரியோ? அப்ப யா இதுதான் எங்கண்ட இந்த நிலைப்பாடு இப்படித்தான் இருக்குது. அதோட பாத்தீங்கன்னா எங்களுக்கு ஒரு பிளஸ் பாயிண்ட் அமைஞ்சது எங்கண்ட இந்த கடை கட்டுறதுக்கு. எப்படி சொல்றது, காசெல்லாம் ஓகே இருந்தாலும் தொடக்கத்துல எங்கள்கிட்ட கையில காசு இல்லை. ஆனா கடை நாங்க கட்டுறதுக்கு வேலை ஆரம்பிச்சுட்டோம். ஆனா இந்த கடை கட்டுற அந்த முதலாளி என்ன, அதாவது மாயன் கன்ஸ்ட்ரக்ஷன் என்ன அந்த நிறுவனம் வந்து இங்க உடுப்பட்டியில இருக்குது.
ம்.
அவைண்ட பெரிய போர்ட் போட்டு அவைண்ட ஆஃபீஸ் எல்லாம் அங்கே இருக்குது. தேவை உங்களுக்கு இருந்தால் நம்பரை நான் இதில் போடுறேன். நீங்கள் தனிப்பட்ட ரீதியாக என்னோட தொடர்பு கொண்டாலும் நான் உங்களுக்கு தேவையான விவரங்களை தருவேன். 100% நான் உங்களுக்கு உத்தரவாதம் தருவேன். அவ்வளவு தங்கமான அந்த அண்ணா. என்னென்னு சொல்றது, ஆரம்பத்தில் எங்கள்கிட்ட காசே வாங்கலை, ஒரு ரூபா கூட வாங்கல.
ம்.
கிட்டத்தட்ட அவர் 20 லட்சம் ரூபாய் செலவழிச்சிட்டார்.
ஓ
அவர் எங்கள்கிட்ட சொன்ன ஒரே ஒரு வார்த்தை, நீங்கள் இப்ப காசு எனக்கு தரணும்னு அவசியம் இல்லை, நீங்க கடை கட்டின பிறகு நீங்கள் ஆறுதலா நீங்க காசு தாங்க.
அவ்வளவு ஒரு நம்பிக்கை.
அவ்வளவு நம்பிக்கை, அவ்வளவு இது எனக்கு இவர் சொல்லும் என்ற நான் ஒரு 4-5 பேர்கிட்ட ஏற்கனவே கடை கட்டுறா சும்மா இல்லை தானே, 4-5 இன்ஜினியர்கிட்ட நாங்களும் போய் விசாரிப்போம். விசாரிச்ச இடத்துல எல்லாரும் என்ன சொன்னவ, ஓகே முதல் நீங்கள் கடை கட்டுறதுக்கு முன்னம் 3 பங்கா பிரிச்சு முதல் ஒரு பங்கை கடை கட்டுறதுக்கு முன்னம் தரணும், அடுத்தடுத்த பங்கை ஒவ்வொரு ஒரு கால அளவுக்குள்ள தரணும். அப்ப அதோட இவர்கிட்ட தான் எனக்கு அவையில விட கொஞ்சம் கொஞ்சம் குறைவா வந்ததும் இவர்கிட்ட தான்.
ம்
அதோட இவர் தான் எங்கள்கிட்ட வீடும் கட்டினவர்.
ம்
அப்ப அந்த ஒரு நம்பிக்கையில நான் இந்த கடையை அவர்கிட்ட கொடுத்தது. முதலாவது பார்த்தீங்கன்னா மற்ற எல்லாரையும் விட விலையும் குறைவு.
அதான். ம்
அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த காசு, இது வந்து காசு இப்ப இது வந்து எங்களில் இருக்கிற அவர் நம்பிக்கை என்ன, ஏற்கனவே வீடு கட்டினதுல வந்த நம்பிக்கை, நாங்களும் அவரில் வச்ச நம்பிக்கை.
அதான் அதான்
எனக்கு அவர் அப்படி சொல்லும் போது சத்தியமா சொல்றோம் அவ்வளவு சந்தோஷமா இருந்துச்சு. ஏன்னா இந்த காலத்துல 1000 ரூபாய் காசு ஒரு ஆட்கள் மாறி தர மாட்டாங்க.
அதான்
ஓமா இல்லையோ யோசிச்சு பாருங்க. என்னம்மா நான் சொல்றத பொய்யோ?
அதான் அதான். ஓ
ஒரு 500 ரூபாண்டாலும் ஒரு 1000 தாரத்துக்கு பஞ்சப்படுவான்.
அதான்
ஆனா கிட்டத்தட்ட நான் நினைக்கிறேன் ஒரு 20 லட்சம் ரூபாய்க்குரிய கட்டட வேலை தொடங்கினதுக்கு பிறகு நாங்க ஒரு பங்கு கொடுத்தனாங்க.
கொடுத்தனாங்களோ
அப்ப 20 லட்சம் ரூபா உதாரணத்துக்கு அவர் அந்த 20 லட்சம் ரூபாய் காசும் அவர் தன் பேங்க்ல போட்டிருந்தா கூட அந்த 3 மாசத்துக்கு வட்டி வந்திருக்கும்.
எவ்வளோ வட்டி?
புரியுதா? நான் அதுதான் யோசிச்சேன், அந்த 20 லட்சம் ரூபாய்க்கு 3 மாசத்துக்குள்ள வட்டி வந்திருக்கு. அப்ப அவர் அது ஓகே, அதை பொருட்படுத்தாமல் எங்களுக்கு இதை செய்தது அவ்வளவு சந்தோஷம். சத்தியமா சொல்றேன், இந்த இடத்துல அவருடைய காலத்தோட்டு தான் நான் கும்பிடுவேன்.
ம்
அவ்வளவு சந்தோஷம். சில சில பிழைகள் இருந்தாலும் அவர்கிட்ட சொல்லும் போது அவ்வளவு நேர்த்தி, பிழை சொல்றதுக்கு ஒன்றுமே இல்லை, சரியா?
ஓ ம் ஓ
எவ்வளவுதான் நேர்த்தியா செய்தாலும் எங்கட மனம் வந்து எங்க பிழை இருக்குன்னு தான் தேடும், நல்லது தேடாது என்ன எப்பவுமே. அப்ப அப்படியான பிழைகள் இருக்கும் போது கூட சொல்லும் போது ஓகே தம்பி செய்யணும், ஓகே, அவ்வளவு ஒரு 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 நான் அப்படி நான் பார்க்க சில, நான் என்னுடைய இந்த வயசுல நான் அப்படி யாரையுமே பார்க்கல. சில வேற யாக்கள் இருக்கலாம் என்ன யா. அப்ப அந்த அண்ணா ஜெயந்தண்ணாக்கு ரொம்ப நன்றி. அவருடைய தயவு செய்து இப்ப வெளிநாட்டுல இருக்கிற உறவுகள் இருப்பீங்க, உங்களுக்கு இங்க வீடு கட்டணும்ன்ற ஆசை இருக்கு, ஏன்னா ஏதாவது ஒரு கட்டடம் கட்டணும்ன்ற ஆசை இருக்கும், நீங்க இன்ஜினியர் மாதிரி அங்க அங்கேன்னு கொடுப்பீங்க, ஓகே, அது உங்கள்ட இது.
ஓ ஓ
ஆனா என்னுடைய தனிப்பட்ட அனுபவத்துல அவங்களுக்கு சொல்லுவேன், உங்களுக்கு அப்படி ஒரு ஆசை, ஒரு வீடோ ஒரு கட்டடமோ கட்டணும்னு உங்களுக்கு ஒரு ஆசை இருந்தா உங்கண்ட என்ன ஒரு இதை வந்து ஒரு ஒரு தேர்ட் அட்வைஸா வச்சுக்கொள் நீங்க பார்க்கலாம்.
ம் ஓ
நீங்கள் இந்த நான் சொல்ற இந்த ஜெயந்தண்ணாவோட நீங்க கதைச்சிங்கண்டா, இது வந்து விளம்பரம் கிடையாது, அவருக்கு நான் கதைக்கிறேன்னு தெரியாது, எனக்கு தான் இந்த வீடியோ அவருக்கு அனுப்பணும் நான்.
ம் ஓ ஓ அதான் அதான்.
அப்ப அவர்கிட்ட நீங்கள் ஒரு ஒரு அட்வைஸ் கேட்கலாம் என்ன, ஓகே இந்த பில்டிங் இப்படி கட்ட போறோம், இதுக்கு எவ்வளவு காசு முடியும், என்ன மாதிரி இப்படி இப்படி பொருட்கள் அப்படி இப்படி நீங்க அவர்கிட்ட நீங்க பிளானிங் எல்லாம் பண்ணி கேட்கலாம்.
ஓ ஓ ஓ
உங்களுக்கு திருப்தியா இருந்தா நீங்க அவர்கிட்ட நீங்க கொடுத்து செய்யலாம்.
அதான் அதான்
இது நான் எனக்கு அவர் செய்த இந்த உதவிக்கு நான் அவருக்கு செய்யற உதவியா இந்த உதவி இருக்கும்.
அதான். ம்
கன பேர் நான் இந்த கடை கட்டின ஸ்டார்ட்லேயும் சரி, எங்களோட வீட்டு வீடியோ நான் போட்ட நான் அந்த ஸ்டார்ட்லேயும் சரி, கன பேர் என்னட்ட எடுத்து கேட்டு ஒரு 2 பேருக்கு நான் அவற்றை நம்பரை கொடுத்தேன்னா அது வேலை நடக்குதோ இல்லையோ எனக்கு தெரியல.
ம் ம்
அப்ப ஜெயந்தண்ணாக்கு ரொம்ப நன்றி. என்ன அப்ப நாங்க கணக்கா கதைச்சிட்டோம் அம்மா. இப்ப நாங்கள் கடையை காட்டுவோம்.
காட்டுவோம் காட்டுவோம்.
என்ன
ஓ ஓ
கடையை காட்டுறேன்னா கல்லறி உள்ள போதும்.
அதுதான் என்னடா இப்ப எல்லாருமே வந்து இப்ப என்ன செய்ய போறீங்களேண்டா?
இங்க இருந்து எந்த திரும்பி போங்க. எல்லாரும் என்ன செய்ய
இப்ப எல்லாருமே இப்ப என்ன பேச போறீங்க?
ம்
மடே இவ்வளவு நேரம் கடையை காட்டுறேன்னு சொல்லி போட்டு கடையை காட்டாமல் என்னடா செய்யறீங்களா? சரி, இது மெயின் ரோட்டு என்ன, இப்ப மெயின் ரோட்டை காட்டுங்க. இப்ப பாத்தீங்களா, இப்ப உங்களுக்கு கடையை காட்ட போறேன். என்ன சத்தியமா சொல்லி நீங்க எல்லாம் திட்டுவீங்க.
ஏ சரி.
கடையை காட்டுறேன்னு சொல்லி அரை மணத்திலமா வச்சு நீ அலம்பலம்பு அலம்பிட்டாண்டு நான் அலம்பேல என்னுடைய மனசுல இருக்கிற அந்த குமுறலை கொட்டி தீர்த்துட்டேன்.
ஓ
இதுதான் எங்கண்ட கடை. இப்ப பாத்துட்டீங்களோ கடையின் முன் அமைவிடம் எப்படி இருக்குன்னு சொல்லி பாருங்க. சரியோ? ஓகே, இதுதான் கதை வேணே. ஓகே அம்மா பத்திரவங்க அம்மா
கைதட்டுங்க கைதட்டுங்க.
கைதட்டுங்க. அம்மா கடை திறக்கிறா. ஓகே, அப்படி வாங்க நம்ம பாருங்க. அம்மா அப்படி தள்ளி விடுறா. அப்படி வாங்க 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 பாருங்க. அதாவது 14 அடி அகலம்.
சுத்து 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 கண்டா சுத்து.
கடையில் நடனம் ஆடும் என் தாயாரை வாழ்த்துங்கள்.
கிறிஸ்துமஸ் வாழ்த்துக்கள், கிறிஸ்துமஸ் வாழ்த்துக்கள், கிறிஸ்துமஸ் வாழ்த்துக்கள்.
புழு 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 கிழவிக்கு தெரியும். இதை பாத்தீங்கன்னா இது எத்தனை? 24 அடி நீளம். ஓ, 24 அடி நீளம்.
ஓ ஓ
இது வந்து 14 அடி அகலம். பாத்தீங்கன்னா கடைக்குரிய வேலைகள் முடிஞ்சிடும். சின்ன சின்ன வேலைகள் இருக்கு. என்ன இந்த ஃபேனுகள் லைட்டுகள் போட்டுற வேலைகள் இருக்கு. அப்ப எப்படி இருக்கு? உள்ளுக்கு வாங்க, உள்ளுக்க வாங்க, உள்ளுக்க வாங்க, உள்ளுக்க வாங்க, பாருங்க எப்படி இருக்குன்னு. அப்படியே
இப்ப இந்த கடைக்கு வந்து என்ன பேர் வைக்க போறீங்க? நிரஞ்சினி கடை தானே.
இந்த கடைக்கு வந்து
இப்ப வேற ஒரு அந்த முகத்தை நிரஞ்சினி கடை வைத்து நிரஞ்சினி கடையை வைக்காட்டி சண்டை வருமே.
அதான் இந்த கடைக்கு இல்ல, இந்த கடைக்கு நாங்கள் இப்ப பேர் வைக்கிறதுல வந்து ஒரு 2 பேர் எங்களுக்கு இருக்குது. இருந்தாலும் இந்த பேர் மாறுபடுமோ தெரியாது. ஏற்கனவே கடை சம்பந்தமான பேரை கேட்டு கன பேர் கன பேர்கள் எங்களுக்கு சொன்னீங்கல்ல ஒரு 5 மாசத்துக்கு முன்னமே.
ஓ
இப்ப எங்களுக்கு வந்து இந்த கடைக்கு என்ன பேர் நாங்கள் வைக்க போறோம்டா, 2 பேர் இருக்கு. ஒன்று வந்து தங்கம், அதை வச்சு என்னண்டா அம்மாவுக்கு பேர் தங்கேஸ்வரி, அதோட அம்மாவை தங்கம் தான் எல்லாரும் கூப்பிடணும். அதோட நானும் என்ற நிறைஞ்சாக்காவை தங்கம் தான் கூப்பிடுவேன். அம்மாவும் என்ற பேரை தங்கம் தான் பச்சை ஊத்தி வச்சிருக்கிறா. அப்ப எனக்கு ஒரு ஐடியா ஒன்று இருக்கு, தங்கம் ஒன்று வைக்கலாம் என்று யோசிப்போம். என்ன எப்படின்னு யோசிப்போம். நீங்களும் ஏதாச்சும் உங்களோட ஐடியாக்கள் ஏதாவது இருந்தா சொல்லுங்க.
அவையெல்லாம் அப்படித்தான் சந்தோஷப்படும். ஓபன் சொல்லு வீணா, ஓபன் சொல்லு.
தங்கம்.
அதுதான், அது தனக்கு மட்டும் தான் அந்த உரிமை என்ன. சரி பாப்போம் அப்ப என்ன. அப்போ ஓகே.
உழைச்சி போடு, உழைச்சி போடு.
அப்ப ஐயா, அப்ப எப்படியும் இந்த கடை நான் நினைக்கிறேன் வார மாசம் எப்படியும் நாங்கள் இதை ஓப்பன் பண்ணிடுவோம். கிட்டத்தட்ட 8ஆம் மாசத்துல இருந்து இந்த கடைக்குரிய வேலைகள் எல்லாமே நடந்து கொண்டிருந்தது. ரொம்ப சந்தோஷம். எனக்கு என்ன ஒரு கவலை என்றா, நான் வெளியில போயிட்டு இருக்கா இப்ப மேல இது நான் இந்த இடத்துல கதைக்கலாமோ இல்லையோன்னு கூட எனக்கு தெரியல.
2026ஆம் ஆண்டு,
ஓ 2026
2026ஆம் ஆண்டு கிறிஸ்துமஸ் வாழ்த்துக்கள் சொல்ல உள்ள ஆசையா இருக்கு.
ஐயோ, 2025ஆம் ஆண்டு.
25, இப்ப
ஏ இல்ல
ஆமா, 25 அம்மா.
25.
25 2026 வரைக்கும் உள்ள ஆசையா இருக்கு.
ஓ அடுத்த வருஷத்துக்கு எனக்கு இதுல வந்து என்ன கவலையாண்டாமா, நான் அங்க இந்த ரிஜெக்ட் பண்ணி அங்க இருந்தேன் தானே. அப்ப இங்க வாரதுக்குரிய அந்த அந்த இதெல்லாமே நடந்து கொண்டு இருக்குது. அப்ப நான் எல்லாமே காணொலி எல்லாம் போட்டு கன பேர் எனக்கு ஆறுதல் எல்லாம் சொன்னுவேன். இப்ப என் சொந்தங்களா இருக்கட்டும், என் நண்பர்களா இருக்கட்டும், யூடியூப் மூலம் எனக்கு தெரிஞ்சாக்களா இருக்கட்டும், கன பேர் என்னோட கதைக்கும் போது எல்லாம் ஆறுதல் வார்த்தைகள் சொன்னேன். அப்பேக்க என் சொந்தங்களோ ஃப்ரெண்டுகளோ சில பேர் வந்து கதைக்கும் போது எனக்கு ஒரு ஆறுதல் வார்த்தை மாதிரி சொன்னேன். ஆறுதல் வார்த்தை என்றா அவ்வளவு இப்ப எனக்கு அதாவது நான் என்ன மெயின் பண்றேன்டா அந்த டைம் ஆறுதல் வார்த்தைன்னு சொல்றது வந்து ஓகே கவலைப்படாத, சரி ஓகே வாழலாம்டா, அடே வாழ்க்கைன்றது என்னடா இப்ப இங்கே இதா வாழ்க்கை, நாட்டுக்கு போய் சந்தோஷம் வாழலாம்னு சொல்ற அது ஒரு ஆறுதல் வார்த்தை வேற.
ம் ம்
அதை நான் சொல்லல. நான் என்ன சொல்றேன்டா, அடே நான் உனக்கு நீ போனா உனக்கு இவ்வளவு செய்வேன், நீ கடை கட்டுறதுக்கு இந்த உதவி நான் செய்வேன், இந்த உதவி நான் செய்வேன், இந்த ஃப்ரிட்ஜ் நான் வாங்கி தருவேன், இது நான் வாங்கி தருவேன் என்று இது நான் குத்தி காட்டணும் என்று சொல்லல யாரையுமே.
ம்
இப்ப பாருங்க, நான் எல்லாமே நல்லபடியா சொந்த காசுல நான் நகையை வித்தனோ அதை வித்தனோ இதை வித்தனோ எந்த சொந்த காசுல, சொந்த காசுல நான் இந்த கடையை காட்டினேன்.
அதுதான் அதான் அதான் கவலைப்படாத, அதெல்லாம் எங்களுக்கு தான் திருப்தி.
சரி, நான் குளர தூக்கி சொல்ல முடியும் எல்லாருக்கும். அப்ப நான் அங்க நிற்கும் போது எனக்கு அந்த ஒரு இது சொல்லிச்சுனமே பாருங்க, நான் அதை செய்வேன், நானா வாய்விட்டு யாரையுமே கேட்கல.
அதான் அதான்
அப்படி சொன்னாலும் கூட நான் அவளுக்கு சொன்ன வார்த்தை என்ன, இல்ல தேவையில்லை, எனக்கு தேவையில்லை, இல்ல இல்ல அவளுக்கு அப்பவும் சொல்லி நம் இல்ல எங்கண்ட கடமைக்கு, எங்கண்ட தங்கண்ட கடமைக்கு தாங்கள் எனக்கு செய்யணுமாமண்டு.
ஆ
அப்பேக்கு எனக்கு ஒரு பெரிய சந்தோஷமா இருந்ததம்மா அப்படி சொல்லும் போது. என்னண்டு சரி ஏதோ ஏதோ ஓகே எனக்கு ஒரு இது கிடைக்க போகுது, சரி எனக்கு ஒரு பக்கத்தால் ஒரு உதவி செய்ய போறேன் அப்படி என்றும் போது ஒரு பக்கத்துல ஒரு சின்ன ஒரு சந்தோஷம் இருந்தது. நான் இங்க வந்து ஒரு சந்தோஷப்பட்டேன் நான்.
அது
ஆனா பிறகு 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 பார்க்க பார்க்க இங்க வந்தா பிறகு சில பேர்ட்ட நம்பர் ஆஃப், வேலை செய்யல, பிளாக் பண்ணிட்டேன். சில பேர் வந்து எனக்கு விளங்கிட்டேன், நானே ஒதுங்கி கொண்டுட்டேன். ஓகே, இதுக்கு மிஞ்சி கேட்டா என்னுடைய தன்மான பிரச்சனை, அது நானா கேட்கல, அது என்னுடைய தன்மான பிரச்சனைன்னு சொல்லிட்டு நான் அதை வந்து நான் அப்படியே நான் அதை விட்டுட்டேன்.
அதான் அதான். ஓ, அது உண்மை. ஓ,
அவர்களும் அதுக்கு பிறகு தொடர்பும் இல்லை, எனக்கும் அதால எந்த விதமான பிரச்சனையும் இல்லை. நான் குறைஞ்சும் போயில, இன்னும் இன்னும் நான் மேலே போய்கொண்டே இருக்கிறேன் நாங்கள் என்னம்மா.
அதான் அதான் அதான்.
அப்ப அதான், அப்ப இதுல இருந்து நான் என்ன ஒன்று ஒரு விஷயம் ஒன்று நான் ஏன் இதை சொல்றேன்னா, இந்த இடத்துல யாருக்காவது ஒரு கஷ்டத்துல நீங்க போய் ஒரு ஒரு வாக்கொண்டு கொடுக்குறீங்களா, என்ன ஒரு ப்ரொமிஸ் ஒன்று பண்றீங்களே, நான் இதை செய்வேன் கவலைப்படான்னு சொல்லி அவன் அந்த மனசை நீங்க ஆற்றி தேற்றுறீங்கள, அதை நீங்கள் செய்யாமல் விட்டா அதை யோசிச்சு பாருங்க எவ்வளவு அந்த ஒரு வலி வலிக்கும்.
ம் ம் ஓ,
உங்கள்கிட்ட நான் வந்து கேட்டேனா அப்படி இல்லையே, இல்லை அப்படி யாருமே அப்படி கேட்கல. நீங்களா வழிய போய், நீங்களா சும்மா சும்மா ஒரு ஆள் இருக்கும்போது நீங்களா வழிய போய் இதை செய்வேன் அதை செய்வேன் சொல்லி போட்டு கடைசியா வந்து நீங்கள் ஏதோ அதை பற்றி இதே இல்லை, நான் இங்க வந்ததுக்குரிய இதே இல்லையன்ற மாதிரி நீங்கள் அது புரியுதா? நான் இதுல கணக்கா கதைக்கிற மாதிரி இருக்கு. அப்ப இதை யாருமே அப்படி செய்யக்கூடாது என்னம்மா, இது யாருமே அப்படி செய்யக்கூடாது, நாங்களும் அப்படி செய்யக்கூடாது, என்ன மற்ற ஆட்களும் இதை அப்படி செய்யக்கூடாது.
அதான் அதான். ஓ,
வேற என்ன, நாங்க அவ்வளவு சந்தோஷமா இருக்கிறோம். இப்ப என்ன பாருங்க பாருங்க எவ்வளவு எவ்வளவு சந்தோஷமா இருக்கு.
அதான். இந்த இந்த சந்தோஷம் காணும் ஐயா.
முதலாளி அம்மா, முதலாளி அம்மா 2 நிரஞ்சனி, முதலாளி அம்மா 3 தங்கா, முதலாளி அம்மா 4 டுசான், அடுத்து எங்க தம்பி எல்லாம் இருக்கிறார். எல்லாருமே முதலாளி தான் இதுக்குள்ள. வேற என்னத்தை சொல்லனா ரொம்ப ரொம்ப சந்தோஷம். நான் சந்தோஷம் பண்றதை விட அம்மா என்ன, நான் சந்தோஷம் பண்றதை விட என்னுடைய சப்ஸ்கிரைபருக்கு இதை பார்த்து எத்தனை என்னுடைய சப்ஸ்கிரைபர் சந்தோஷம் அடைய போயினம் என்று எனக்கு அவ்வளவு ஒரு ஒரு இதா இருக்கு.
ஓ ஓ,
என்னடா என்னன்னு சொல்றது யா, என்னுடைய அதுதான் என்னுடைய கஷ்ட நேரங்கள் எல்லாமம்மா என்னுடைய சப்ஸ்கிரைபர்ஸ் எனக்கு வந்து அப்படியே இப்படி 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 பிடிச்சு இப்படி தூக்கி இருக்கிறாங்க.
உங்களோட கஷ்ட நேரத்துல எல்லாம் உங்களுக்கு கொண்டு வருகிறது.
அதான் அதான் அதான்.
விளங்குது?
ஓ,
சும்மா இப்படி தூக்கி இல்லை, இப்படி தூக்கி எங்கேயோ கொண்டே விட்டு இருக்கிறாங்க. என்ன இந்த சப்ஸ்கிரைபர் எல்லாருமே சொல்லுவேன் நான், என்ன அவ்வளவு எனக்கு ஒரு எனக்கு ஐயோ இப்ப நினைக்க கூட, இப்ப நான் அங்கிருந்து அங்க சுவிஸ்ல இருந்து இங்க ரிஜெக்ட் பண்ணி இங்க வரும்போது கூட நான் ரொம்ப யோசிச்சேன், நான் அங்க போய் என்னடா செய்ய போறேன், ஓகே சரி இப்ப இந்த கடை ஓகே இது ரெண்டாவது. ஆனா இந்த யூடியூப் மூலமாக எனக்கு ஒரு வருமானம் ஒன்று வருகிறது இல்லை, என் குடும்பத்தை நான் பார்க்கறதுக்குரிய ஒரு வருமானம் ஒன்று வருகிறது இல்லை.
அது
இதுக்கு முழுக்க முழுக்க யார் காரணம்? நான் இல்லை. நான் சும்மா வாயால பிள பிள பிளான்னு கதைச்சிட்டு இருக்கிறேன். ஆனா இதை நீங்க பாக்குறீங்கல்ல, விரும்பி ஏதோ ஒன்றை கதைக்கிறான், ஏதோ ஒன்றை செய்கிறான் பொடியன் ஏதோ பாக்குறீங்களா இல்ல என்ன அவை பார்க்காம விட்டு எனக்கு காசு வர போறது கிடையாது.
அதான் வேற. ஓ,
இதில் பாக்குறதால எனக்கு காசு வர போகுது. அப்ப அதுக்கும் என்னுடைய சப்ஸ்கிரைபர் ஆக்களுக்கும் ரொம்ப வணக்கம் இல்ல, நன்றி நன்றி என்ன, நன்றி நன்றி என்ன.
வணக்கம். நன்றி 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 நன்றி.
வேற வேற யா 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 யா, ரொம்ப ரொம்ப நன்றி.
வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள், உதவிகள்.
எனக்கு நன்றியை தவிர வேற எதுவும் இல்லை. என்ன, உங்களுடைய வாழ்த்துக்கள் மேலும் மேலும் தேவை. உங்களுடைய ஆசீர்வாதங்களை நான், நீங்க எல்லாருமே மனசால தான் நீங்க வாழ்த்துற, நீங்கள் ஆசீர்வாதம் செய்யற நீங்கள், அந்த ஆசீர்வாதம் தான். ஓகே, அம்மாக்கு கடவுள் நம்பிக்கை இருக்குது, அவ கடவுள்கிட்ட கேட்கட்டும், கடவுளை ஆசீர்வாதி என்று நான் அதுக்குள்ள நான் போக மாட்டேன். அது தனி மனித சுதந்திரம், அதை நான் கெடுக்க மாட்டேன். ஆனா என்னுடைய ஆசை, என்னுடைய எண்ணம், சிந்தனை என்னன்னா, எந்த கடவுள்கள் எனக்கு நல்லது நினைக்கிறது ஆக்கலாம், எனக்கு நல்லது நடக்கணும், ஓகே இந்த பொடியன் நல்லா இருப்பானண்டு அந்த வாழ்த்துற அந்த எண்ணம் இருக்குல்ல ஒரு மனுஷனுக்கு, அதுதான் கடவுள். அவ்வளவுதான், அவ்வளவுதான், அதான் வாழ்க்கை. ஓகே, சரி, இந்த காணொலி இதோட முடிச்சு கொள்றோம் என்னம்மா.
ஓ,
அப்ப மீண்டும் ஒரு இன்னொரு காணொலியில, ஏன்னா அடுத்த காணொலியில உங்களை அனைவரையுமே நாங்கள் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகின்றோம். நன்றி, வணக்கம்.
வணக்கம்.